என் பேர் சௌபாக்கியா. நாங்கள் ஆவடி வீராபுரத்துலேருந்து பேசுகிறோம். என் குழந்தை வந்து முகச்சிதைவு நோயால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. நாங்கள் நியூஸ் மூலியமாக எல்லாருக்கும் தெரிய வந்தோம். எங்களை ஸ்டாலின் ஐயா நேரடியாக பார்த்து என் குழந்தைக்கு தேவையான எல்லா சிகிச்சையும் செஞ்சு உதவி செஞ்சார். என் குழந்தை மூணு ஸ்டேஜ் வரை நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் எந்த ஒரு வசதி வாய்ப்பும் இல்லாமல் இருந்தோம். ஸ்டாலின் ஐயா மூலியமாக எங்களை பெரிய ஹாஸ்பிட்டலில் நாங்கள் சர்ஜரி பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடு இல்லைன்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சுருந்தோம். எங்கள் ஐயா எனக்கு பட்டா கொடுத்து இடம் கொடுத்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே சாவி எனக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வாடகை வீட்டில் இருந்து எல்லாரும் எங்களை அசிங்கப்படுத்தினாங்க வீடு காலி பண்ண சொல்லி. இப்போ எங்களுக்குன்னு சொந்தமான வீடு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் குழந்தைக்கு படிக்கிற தேவைகளை எல்லாமே என் ஆசிரியர் எனக்கு தீர்வு பண்ணுறாரு. உண்மையிலே இந்த இடத்துல நான் என்னோடய குடும்பத்தில் சார்ந்த எல்லாரும் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
முன்னாடி பாப்பாவை கூப்பிட்டு வந்தீங்க சிஎம் பார்க்கும்போது மருத்துவ இதுக்காக. இப்போ அந்த மருத்துவ சிகிச்சையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன மாதிரி சிகிச்சை அளிக்கப்பட்டது, எப்படி இப்போ பாப்பா உணர்றாங்க, இப்போ சுற்று வட்டாரத்தில் எப்படி பார்க்குறாங்க பாப்பாவை, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் மொதல் என் குழந்தைய வந்து நாங்கள் வெளி இடத்துக்கு எங்கேயும் கூட்டிகிட்டு போகாமல் இருந்தோம். என் குழந்தைக்கு ஒன்பது வயசு இருக்கிறப்ப தான் நாங்கள் ஸ்டாலின் ஐயா கிட்ட நாங்கள் கோரிக்கை வச்சோம். என் குழந்தைய நிறைவேற்றினாங்க. மூணு வருஷ காலமாக ஸ்டாலின் ஐயாவும் அவங்க ஆட்சியில் இருக்கிற எல்லாரும் எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. என் குழந்தை வீட்டை விட்டு வெளியே போகாத நிலமையில இருந்தா இப்போ நாங்கள் எல்லா இடத்துலையும் அவள் போகிறான்னா நாங்கள் ஸ்டாலின் ஐயானால மட்டும்தான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு கண்ணை ஒட்டி போய் ஒரு கண்ணை மட்டும் தான் நல்லா இருக்கும். என் குழந்தை எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க போகிற இடம்லாம். இப்போ என் குழந்தை நல்லா இருக்குதுன்னா ஸ்டாலின் ஐயானால மட்டும்தான். என் குழந்தை படாத அசிங்கம்லாம் பட்டுச்சு. இப்போ அதெல்லாம் இல்லை. நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். அவள் நல்ல ஸ்கூலில் படிக்கிறா. கல்வி எல்லாமே எங்களுக்கு சிறந்ததாக செயல்படுத்துகிறாங்க. என் குழந்தையும் நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம்.
வணக்கம், என் பேர் டேனியா. நான் ஆவடி வீராபுரத்துலேருந்து பேசுகிறேன். இந்த மாதிரி நான் முகச்சிதை நோயால் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். ஸ்டாலின் ஐயாட்ட வந்து கோரிக்கை வச்சேன். ஸ்டாலின் ஐயா வந்து எனக்கு ஃபேஸ் சரி பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வீடு இல்லைன்னு கேட்டேன், வீடும் சரி பண்ணி கொடுத்து வீடு கட்டி கொடுத்துருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. அதுக்கப்புறம் நாசரையா வந்து என்னோடய கல்வியெல்லாம் பார்த்துக்கிறாரு. கல் இது ஸ்கூல் ஃபீஸ் கூட அவர் தான் கட்டினாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது வீடு கொடுத்தது கூட.